அன்புள்ள மாணவர்களை, பெற்றோர்களை வணக்கம். என் பேர் முகமது கனி. Limra Education கன்சல்டன்ட் அப்படின்ற நிறுவனம் சென்னை இருபத்தொன்று வருஷமா நடத்திக்கிட்டு இருக்கேன். உங்க எல்லாருக்கும் தெரியும், லிம்ராவோட இன்னொரு சேவை வந்து எஃப்எம்ஜி கோச்சிங் வந்து சென்னையில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து லாஸ்ட் டென் இயர்ஸாக கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆண்டு தற்சமயத்தில் வந்த எஃப்எம்ஜி ரிசல்ட்டோட செய்தி தான் வந்து இந்த இடத்துல வந்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுவும் வந்து அந்த வாழ்த்து செய்தி யார்கிட்ட இருந்து நம்ம வாங்கியிருக்கோம் பார்த்து, நம்ம தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர் கையால் வாங்கின வாழ்த்து செய்தியை நம்ம இந்த இடத்துல நான் வந்து ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அது என்ன செய்தி படிக்கலாம் வாங்க. வாழ்த்து செய்தி. வெளிநாட்டில் மருத்துவம் படிக்க விரும்பும் தமிழ்நாட்டை சேர்ந்த மருத்துவ மாணவர்கள் சிறந்த நெறியில் நல்ல பாதுகாப்பின் வழியில் வழிநடத்தும் தென்னிந்தியாவில் மிக பிரபலமான Limra Overseas Education நிறுவனம் தம்முடைய வெற்றி பயணத்தில் இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அடியெடுத்து வைப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இதுவரை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மேற்பட்ட மருத்துவ மாணவர் தங்கள் நிறுவனத்தில் மூலம் பிலிப்பைன்ஸில் பயிற்சி அளித்து சிறந்த மருத்துவராக உருவாக்கியுள்ளார் என்பது உங்கள் சாதனை ஒரு மைல்கல்லாகும். வெளிநாட்டில் மருத்துவ படித்தவர்கள் இந்தியாவில் அரசு தேர்வு மருத்துவ தேர்வு நடத்தும் எஃப்எம்ஜி தேர்வுக்கான பயிற்சி வழங்குவதில் Limra Overseas Education நிறுவனம் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் முதலிடம் பெற்று திகழ்கிறது என்பதை இந்த நிறுவனத்தின் இயக்குநர் திரு முகமது கனி அவர்களின் கடின உழைப்பிற்கும் நேர்மைக்கும் சிறப்பான சேவைக்கும் சிறந்த எடுத்துக்காட்டாகும். கடந்த ஜனவரியில் நடைபெற்ற எஃப்எம்ஜி தேர்வில் தங்களிடம் பயிற்சி பெற்ற மருத்துவ மாணவர்கள் எண்பத்தோரு விழுக்காடு தேர்ச்சி பெற்று அதில் இருநூறு இருபத்தி ஆறு பேர் இருநூறுக்கும் அதிகமான மதிப்பெண்ணை பெற்றுள்ளார் என்பதை வெகுவாக பாராட்டுகிறேன். சிறப்பான மருத்துவ சேவையில் தங்களுடன் இணைந்து குழுவாக பணியாற்றும் மருத்துவ கல்வி பேராசிரியர்கள், அலுவலக பணியாளர்கள் மற்றும் தங்கள் நிறுவனத்தின் மீது நம்பிக்கை வைத்த மருத்துவ தேர்வுக்கான பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் திகழும் அனைவரும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி திரு மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த எஃப்எம்ஜி எக்ஸாம் வந்து லிம்ரா வந்து கடந்த பத்து வருஷமா கோச்சிங் கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும் இந்த எக்ஸாம் வந்து நேஷனல் போர்ட் ஆஃப் எக்ஸாம் இந்த எக்ஸாம் நடத்துறாங்கன்றது. அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், லிம்ரா கிட்ட பார்த்தா இந்த நைன்டீன் மெடிக்கல் சப்ஜெக்ட் எஃப்எம்ஜி சப்ஜெக்ட்ல கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு ஆசிரியர் கிட்ட இருக்காங்க. ஒரு கூடுதல் சிறப்பம்சம், நீங்க ஏன் லிம்ரா இன்ஸ்டியூட் வந்து ஜாயின் பண்ண உங்களோட எஃப்எம்ஜி கோச்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிஷனல் பார்த்தா கியூஆர் செஷன் சொல்லி தான் நடத்துறோம். குவிக் ரிவிஷன் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுக்குறோம். தென் இன்னொரு ப்ரோக்ராம் பார்த்தா மேக்ஸிமம் ரிவிஷன் ப்ரோக்ராம் எம்ஆர்பி அப்படின்ட்டு. ஒரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் இந்தியாவில் வந்து லிம்ரா ஒரு இடத்துல தான் நீங்கள் பயிற்சி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் மெட்டீரியல்ஸ் கம்ப்ளீட்டாக நம்ம ப்ரொவைட் பண்ணோம், பிரிண்டிங் மெட்டீரியல்ஸ் கம்ப்ளீட்டாக ப்ரொவைட் பண்ணோம், ஃபேஸ் டு ஃபேஸ் கிளாஸஸ் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு மருத்துவம் படிக்கணும், பிலிப்பைன்ஸில் போய் படிக்கணும், நீங்கள் லிம்ராவை அப்ரோச் பண்ணலாம். இல்லை எஃப்எம்ஜி கோச்சிங் இருக்கணும், நீங்கள் லிம்ராவை அப்ரோச் பண்ணலாம். பட் எந்த நம்பரை தொடர்பு கொள்ளணும்னு பார்த்தா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. Nine double four five seven eight double three double three or double nine seven six three hundred three hundred இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. வெளிநாட்டில் போய் மருத்துவம் படிக்கக்கூடிய தகவல் லிம்ரா உங்களுக்கு சொல்றதுக்கா ரெடியாக இருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் எஃப்எம்ஜி கோச்சிங் பற்றி உங்களுக்கு தெரியணும்னாலும் லிம்ராவோட அலுவலர்கள் இன்ஃபர்மேஷன் கொடுக்க ரெடியாக காத்துட்டு இருக்காங்க.